ஹீரோ கஷ்டப்பட்டு அந்த ஹோலி ஃப்ரூட்டை பறிச்சு வச்சிருக்கப்ப ஹீரோயின் வந்து அதை எடுத்து சாப்பிட்டுறா. ஏன் அதை சாப்பிட்ட அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து சண்டை போடுறப்ப, ஒரு ஃப்ரூட்டு தானே அதுக்கே இந்த கத்து கத்துற அப்படின்னு சொல்லி இவ வந்து சண்டை போட்டுட்டு இருக்கப்பவே ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸும் அந்த ஃப்ரூட்டை தேடி வந்திருப்பாங்க. நான் அதை தெரியாம சாப்பிட்டேன் அப்படி சொல்றதும் அவங்களாம் பயங்கரமா கோவப்படுறாங்க. இப்பதான் அந்த ஃப்ரூட்டை சாப்பிட்டதும் ஹீரோயினுக்கு பறக்கிற சக்தி வந்திருக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்ட ஹீரோயின் எப்படியோ தட்டு தடுமாறி அங்கிருந்து பறந்து போயிடுறா. ஹீரோ அகைன் வந்து ஒரு வீடு மாதிரி இருந்திருக்கும். அங்க போனதும் ஹீரோயின் அங்கதான் ஒளிஞ்சிருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டு அங்க ஒரு பூச்சி மாதிரி அனுப்புனதும் ஹீரோயின் பயங்கரமா கத்திட்டு வெளியே வந்துடுறா. முதல்ல என் ஹோலி ஃப்ரூட்டை சாப்பிட்டா இப்போ என் வீட்டுக்கு வந்துட்டியா அப்படி சொல்லி ஹீரோ பேசிட்டு இருக்கப்பவே ரெண்டு பேரும் கொஞ்சம் நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. அப்ப திடீர்னு அவன் ஃப்ரெண்டு வந்து வந்துடுறான். ஹீரோவே ஹீரோயின் வந்து ஒளிச்சு வச்சிருக்கான். பட் அந்த பையன் வந்து ஹீரோயின் இங்க இருக்கிறத வந்து கண்டுபிடிச்சிட்றா. அதுக்கப்புறம் நடந்த உண்மையெல்லாம் சொல்றதுனால அவனும் அவளை இங்கேயே விட்டுட்டு போயிடுறான். ஹீரோயினுக்கு இப்போ பறக்கிற சக்தி இருக்கு. பட் எப்படி பறக்கணும் அப்படிங்கிறது தெரியல. அதனால ஹீரோயினுக்கு வந்து ஹீரோ வந்து டீச் பண்ணி பயங்கரமா பறக்க கத்து கொடுக்குறான்.